வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி முன்னைக்கு முட்டை குழம்பு வைக்க போகிறேன். அந்த குழம்பு எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். நிறைய நான் முட்டை குழம்பு போட்டிருக்கேன். இந்த குழம்பு வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த குழம்ப தொட்டுக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். அது எப்படி செய்யணும்னு பாட்டி சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். முட்டை குழம்புக்கு மசாலா எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் வச்சுருக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். கறி மசாலாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் வச்சுருக்கேன். கறி மசாலாத்தூள் கறி மசாலாத்தூள் வீட்டில் அரைச்ச கறி மசாலாத்தூள் தான் இது. வந்து குழம்புக்காக அரைக்கிறதுக்காக இந்த பாருங்கள் தேங்காய் வச்சுருக்கிறேன். அது கூடவே இது என்ன கொத்தமல்லி தழை ஒரு காம்பு வச்சுருக்கிறேன். அது அதுதான் அரைக்க போகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட வந்து எள் போடுவேன் பாட்டி. இது கூட எள் வறுத்து வச்சுருக்கிறேன் பாட்டி. அந்த வறுத்த எள்ளை வந்து நான் இப்படி குழம்புக்கு அப்பப்போ தேவைப்படணும்னு நான் உடனே வறுத்து வச்சுருவேன் பாட்டி. பச்சை எள் போட்டிங்கன்னா லேசாக கொஞ்சம் கசப்பு வரும், வறுத்து வச்சுக்கோங்க. இந்த தேங்காய் கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் எள் போட்டிருக்கேன். ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாட்டி செய்கிற மாதிரியே ஒரே மாதிரியே நம்ம குழம்பு வைக்காமல் வித்தியாசமாக ஒரு ஒரு மாதிரி மசாலா போட்டு வச்சோம்னா அந்த குழம்பு டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். ரொம்பவே டே ருசியாக இருக்கும். உங்களுக்கு மறுநாள் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா கூட அந்த குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேவா? நான் இப்போ செய்முறையை காமிக்கிறேன். பாட்டி உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். நான் வந்து இந்த வாட்டி வந்து வீடியோ அதிகமாக போடலை, வீடியோவே போடலை. பாட்டிக்கு கொஞ்சம் அங்கங்கே போகிற வேலை இருந்துச்சு. பேரனை போய் தென்காசியில் போய் பேரனை பார்க்க வேண்டிய வேலை இருந்தது. திடீர்னு எங்கள் நாத்தனார் செத்துட்டாங்க. இந்த வருஷம் நான் பொங்கலும் செய்யலை, பொங்கல் செய்யலை. இல்லாட்டி உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். அதனால தான் உங்களுக்கு வீடியோ வர்றதுக்கு தாமதமாச்சு. எனக்கு நூ இரநூறு பேர் பார்த்தாலும் சரி, நூறு பேர் பார்த்தாலும் சரி, என்னுடைய வீடியோ தொடர்ந்து திரும்பி என்ன பாட்டி போடுறாங்கன்னு எதிர்பார்ப்பீங்களே, அதுக்கு வேண்டி நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்பேன். நான் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருப்பேன். பாருங்கள், யார் எவ்வளோ பேர் இவ்வளோ பேர் தான் பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. உங்களுக்கு யார் யாருக்கு பிடிக்குதோ அவங்கெல்லாம் பாருங்கள். ஓகேவா? முந்நூறு பேர் பார்த்தாலும் சரி, நூறு பேர் பார்த்தாலும் சரி, திரும்பி பாட்டி வீடியோ எதிர்பார்ப்பீங்க இல்லையா, அதுக்கு வேண்டி நான் போடுவேன் பாட்டி. பாட்டிக்கு உங்கள் என் பாட்டியோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சிம்பிளாக தான் இந்த குழம்பு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப கஷ்டம் இல்லை, ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. எள் போட்டு கறி குழம்பு, சிக்கன் குழம்பு, காய் குழம்புக்கெல்லாம் எள் போட்டு அரைச்சி சமைச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், போசி காய வச்சுட்டேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். பாட்டி நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், போட்டுருவோம்.
வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி அந்த உருளைக்கிழங்கை முட்டை குழம்புல போட போகிறேன். இப்படி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி பொரித்து போட்டோம்னா ரெண்டு உருளைக்கிழங்கு தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இந்த மசாலா பொடியை எண்ணெயில் போட்டுக்கிறோம். கொஞ்சோண்டு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த புளி அந்த மசாலா கூட ஊற்றிக்கலாம். இந்த மசாலா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு குழிக்கரண்டி தண்ணி ஊற்றிக்கிறோம். அதோட பச்சை வாசம் போயிட்டு எண்ணெய் மேலே மிதந்து வரும்போது இன்னொரு மசாலா போட்டுக்கலாம். இந்த வெங்காயம், தக்காளி பழம், பூண்டு, இஞ்சி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. எப்பவும் பாட்டி அரைப்பேன் இல்லையா வணக்கி, இது வணக்கில் பச்சையாக அரைச்சி வச்சுருக்கேன். காலையில் பேரனுக்கு பன்னீர் குழம்புக்கு அரைச்சி வச்சுருந்தேன். இது கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே அரைச்சி வச்சுக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா குழம்பு செய்யும்போது எடுத்துக்கலாம், நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த புளி கரண்டியில் ரெண்டு கரண்டி போட்டிருக்கேன். வெங்காயமும் வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, தக்காளி பழம். கொஞ்சம் இந்த குழம்புக்கு தேவையான உப்பு இந்த மசாலா கூடயே போட்டுக்கலாம். பாருங்கள், கொதித்து நல்லா கொதித்து ஸ்டவ் ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன் பாட்டி. நல்லா எண்ணெய் மேலே திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் இந்த பொரித்து வச்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். அது கூடவே அரைச்சிட்டு வந்திருக்கோம் இல்லையா, எள், கொத்தமல்லி தண்டு, தேங்காய். நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் எள் போட்டிருக்கிறதுனால. அப்படியே மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றிடுவோம். உங்களுக்கு திக்னஸ் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க, நம்ம இஷ்டம்தான். குழம்பு நம்ம பெரிய குடும்பமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த திக்னஸ் தான் போதும் அப்படின்னா விட்டுருங்க. பாருங்கள், இந்த திக்னஸ் போதும்னா விட்டுறலாம். பாட்டி விட போகிறேன். உங்களுக்கு இந்த இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றுவோம் அப்படின்னா இன்னும் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம்.
குழம்பு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், முட்டையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் லேயர் லேயராக. அதே மாதிரி எல்லா முட்டையும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த உப்பு காரம்லாம் முட்டைக்குள்ளே போகும். கடைசியாக போட்டுக்கோங்க, முதல்ல போடக்கூடாது. இப்படி எண்ணெயெல்லாம் திரண்டு வரும்போது ஸ்டவ்வை ஸ்லோவாக வைங்க. மிளகா தூள் வாசம் பச்சை வாசம்லாம் போன அப்புறம் குழம்பு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு மேலே கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை இப்போ சீசனு நிறையா வாங்கி சாப்பிடுங்க. நான் அடிக்கடி அதான் உங்கள்கிட்ட சொல்லுவேன் வீடியோவில் போடும்போதெல்லாம், கொத்தமல்லி தழை நிறையா சாப்பிடுங்க அப்படின்னு. புதினா நிறையா சட்னி அரைச்சி சாப்பிடுங்க. அது ரெண்டும் நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவையான பொருள், ரொம்பவே நல்லது நம்மளுக்கு. இந்த குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஸ்லோ இதில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இன்றைக்கி இதுக்கு மேலே விட்டேன்னா வற்றி போயிடும். இந்த மாதிரி தான் வச்சுருக்கணும். எண்ணெய் மேலே இப்படி திரண்டு வரணும். பார்த்திங்கன்னா எண்ணெய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலே குழம்புல வந்துட்டால் தான் அந்த குழம்பு வந்து உங்களுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு தெரியும். குழம்புல மேலே இந்த மாதிரி எண்ணெய் மிதக்காமல் இருந்ததுன்னா சீக்கிரத்துலேயும் எண்ணெய் மிதக்கும். அப்படி நம்ம மிதக்கிற எண்ணெய் நம்மளுக்கு ஆகாது. நம்ம குழம்பு நல்லா கொதித்து மேலே மிதந்து வரணும் எண்ணெய். அப்போ தான் பாருங்கள் எவ்வளோ ஸ்லோவாக வச்சுருக்கிறேன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், லேசாக தான் ஒரு கொதி வரும் பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? லேசாக தான் வரும். அந்த மாதிரி ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கிறேன் பாட்டி. நல்லா ரொம்ப நேரம் ஒரு அஞ்சு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசம்லாம் போகும். அதுக்கப்புறம் ஸ்லோவாக இப்படி வச்சுட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அந்த பச்சை வாடையெல்லாம் தாளிச்ச நம்ம பச்சை வாடையெல்லாம் போய் குழம்பு நல்ல ஒரு சுவையை கொடுக்கும் நம்மளுக்கு. ஓகேவா? அந்த குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அந்த முட்டை குழம்பு வீடியோ பிடிச்சிருந்தா, நிறையா முட்டை குழம்பு போட்டிருக்கேன். என்னடா பாட்டி அடிக்கடி முட்டை குழம்பு வீடியோ போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. இது ஒரு வித்தியாசமாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே பொருந்தும் இந்த குழம்பு, ரொம்பவே நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிடுங்க. நான் பொரித்து போட்ட மாதிரியே உருளைக்கிழங்கெல்லாம் அந்த மாதிரி பொரித்து போடுங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.